என்னடா கொஞ்சோண்டு நெய்க்காவோட காதல பிரேக்கப் பண்ணுவீங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் கமருதீன் பார்வோட பிரேக்கப் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். கமருதீனை பொறுத்தளவுல வாரத்துல 2 நாள் நான் பிரேக்கப் பண்றேன்ப்பா, பாரு கூட இனி பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. நடுராத்திரி பார்த்தோம் அப்படின்னா பார்வை பொறுத்தளவுல கமருதீன் கூட உட்கார்ந்து கமருதீன் மண்டையை கழுவி திரும்பவும் காதல் கண்டென்ட்டை ஸ்டார்ட் பண்ணுவானுங்க. அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஒரு டிராமா நடக்குது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா கானா வினோத்தை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க திவாகரை டார்கெட் பண்ணிட்டு இருக்காரு. திவாகரும் கொஞ்சம் கூட குறையே இல்லாம எந்த அளவு வினோத்தை கலாய்க்க முடியுமோ அந்த அளவு அவரும் பண்ணிட்டு இருக்காரு. எப்பா இந்த ரெண்டு பைத்தியங்களையும் வெளியே போடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கிற நம்மளோட மனநிலை இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல பெருசா காட்டல அப்படின்னாலும் லைவ் ஸ்ட்ரீம்ல பல இடங்கள்ல வினோத் எல்லை மீறி நடந்துகிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கட்டத்துல திவாகரை பொறுத்தளவுல டாஸ்கே நான் விளையாடலப்பா அப்படிங்கிற மாதிரி டாஸ்க்ல இருந்து வெளியேறாரு. இப்படி பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இன்னைக்கான எபிசோட்ல நடந்திருக்குது. அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை எப்பவும் போலவே ஒரு கலகலப்பான பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பாத்ரூம் ஏரியால ஒரு மிகப்பெரிய கலவரம் நடக்குது. ஆமாங்க, இந்த வார கேப்டனா இருக்கிற சபரியை பொறுத்தவரை யாரு முதல்ல போறாங்களோ அவங்க தான் முதல்ல குளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி புதுசா ரூல்ஸ் கிரியேட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நேற்று பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. அதன் அடிப்படையில் அரோரா வந்து முதல்ல வந்தவங்க தான் முதல்ல குளிக்க போகணும் அப்படிங்கிற மாதிரி கெமி கிட்ட சொல்லியிருக்காங்க, வியானா கிட்டையும் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பிறகு வந்த சபரியை பொறுத்தவரை நான் குளிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி குளிக்க போயிடுறாரு. இதனால கடுப்பான கெமியை பொறுத்தவரை இதை ஒரு பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. உண்மையாவே லைவ் ஸ்ட்ரீம்ல பார்க்கும்போது என்னடா இதுக்கெல்லாம் சண்டை போடுவீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா கேப்டனா இருக்கிற சபரி வந்து எந்த அளவு கெமியை சமாதானப்படுத்த முடியுமோ அந்த அளவு சமாதானப்படுத்துறதுக்காக முயற்சி பண்றாரு. இருந்தாலும் கெமியை பொறுத்தளவுல ஏத்துக்கவே மாட்டேங்காங்க. அரோரா தான் சொன்னா முதல்ல வர்றவங்க தான் முதல்ல போகணும் அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் போட்டிருக்கதா சொன்னா, நீ என்னடான்னா இன்னும் ரூல்ஸ் போடவே இல்லை அப்படிங்கிற சொல்ற, என்னடா இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கெமி வந்து சபரியை கதற விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு கட்டத்துல அரோராவை பொறுத்தளவுல ரூல்ஸ் போட்டாரா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியாது. இருந்தாலும் நேற்று ராத்திரி சபரி என்கிட்ட இதை பத்தி பேசினாரு, அதனாலதான் ரூல்ஸ் போட்டாருன்னு நினைச்சு நான் உங்ககிட்ட சொன்னேன், மத்தபடி என்ன நினைச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியாது அப்படிங்கிற அரோரா அந்தர் பல்ட்டி அடிக்கிறாங்க. அந்த இடத்துல கெமியா இருக்கட்டும் வியானாவா இருக்கட்டும், அரோரா இப்படி ஒரு வார்த்தை சொன்னதுனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனையே உண்டாச்சு. ஆனா இப்ப அரோராவை பொறுத்தளவுல எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சபரி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் பார்த்த நம்மளை பொறுத்தளவுல எப்பா இதெல்லாம் தேவையில்லாத அனுப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பெட்ரூம் ஏரியாவை காட்டுறாங்க. பெட்ரூம் ஏரியால வினோத் வந்து திவாகரை வச்சு பொழந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, வினோத் பொறுத்தளவுல செம காமெடியன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவரோட திறமைகளை முழுக்க முழுக்க திவாகரை டார்கெட் பண்றதுக்காக மட்டுமே பயன்படுத்துறதை பார்க்கும்போது நமக்கு பல இடங்கள்ல இரிட்டேட் ஆகுது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இந்த இடத்துலயும் திவாகரை எந்த அளவு கேலி கிண்டல் பண்ண முடியுமோ, எந்த அளவு அவரை ட்ரிகர் பண்ண முடியுமோ அந்த வேலைகளை தான் வினோத் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அதாவது இன்னைக்கான டாஸ்க் ஆரம்பமான உடனே ராஜாவை நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி திவாகர்கிட்ட கேள்வி எழுப்புறாரு. அதுக்கப்புறமா அவரே ஒரு பதில் சொல்றாரு. அதாவது தோசை சுட்ட உடனே தோசை திங்கிறதுக்காக போய் உட்கார்ந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம திவாகர் வந்து சாப்பாட்டுக்காக அலையிறாரு, சோத்து முட்டி அப்படிங்கிற அளவுக்கு பல தடவை இரிட்டேட் பண்ணாரு அப்படின்னு சொல்லலாம். லைவ் ஸ்ட்ரீம் பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா எபிசோட பொறுத்தளவுல ஒரு தடவை சொன்னதுக்காகவே திவாகர் வந்து வினோத் கிட்ட சண்டை போடுற மாதிரியும் வினோத்தை வடசட்டி அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ற மாதிரியும் காட்டியிருந்தாங்க. ஆனா லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தா எல்லாருக்குமே தெரியுங்க, வினோத் வந்து திவாகரை பல இடங்கள்ல டார்கெட் பண்ணியே இரிட்டேட் பண்றாரு அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு தடவை பண்ணும்போது காமெடியா இருந்துச்சு. இப்ப தொடர்ந்து அதே வேலையை வினோத் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது இரிட்டேட் ஆகுது அப்படிங்கறது என்னோட கருத்து. என்னதான் வினோத்தை பொறுத்தளவுல ட்ரிகர் பண்ணாலும் அந்த இடத்துல திவாகருமே கொஞ்சம் எல்லை மீறி அநாகரிகமா தான் நடந்துட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது எப்பா இந்த ரெண்டு பைத்தியங்களையும் ஒன்னா தூக்கி வெளியே போட்டுருங்கப்பா, பாக்குறதுக்கு கொஞ்சம் நிம்மதியா ஷோவா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்படி இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நேரமா சண்டை போட்டு இருக்காங்க. இதை விக்ரமா இருக்கட்டும் எஃப்ஜேயா இருக்கட்டும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த இடத்துல திவாகர் தனியா தான் இருக்கிறாரு. அதே நேரத்துல இந்த மூணு பேருமே கூட்டணியா இருந்து கலாய்க்கிற மாதிரி தான் கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. வேற ரெண்டு பேரும் பேசாம இருந்தாலுமே வினோத்துக்கு ஆதரவா தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல பாத்ரூம் ஃப்ரீ ஆகுது. திவாகரை பொறுத்தளவுல குளிக்க போயிடுறாரு. இருந்தாலும் வினோத் விடுற மாதிரி இல்ல. Aurora வை கூப்பிட்டு பாத்ரூம் வாசல்ல இருக்கிற கேமரால தோசை தோசை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல வைக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன வினோத் சாப்பிடுற விஷயத்தை வச்சு இவ்வளோ கேலி கிண்டல் பண்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே அசிங்கமா இல்லையா? நீங்களுமே உங்க கதைகள்ல சொல்லியிருக்கீங்க சாப்பிடுறதுக்கே நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்க. இந்த இடத்துல ஒரு நபர் சாப்பிடுறத வச்சு கேலி கிண்டல் பண்றதை பார்க்கும்போது ரொம்பவே கேவலமா இருக்குது வினோத் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு சொல்லணும் போல இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கிச்சன் ஏரியாவில் ஒரு பிரச்சனை. அதாவது கனியா இருக்கட்டும் எஃப்ஜேயா இருக்கட்டும் எங்களுக்கு குழம்பு வைக்காம பாரு வந்து குழம்ப கொட்டிட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. அதாவது இந்த பிரச்சனையை பொறுத்தவரை லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது எல்லாருமே சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. கடைசியா தான் கனியும் எஃப்ஜேயும் வந்து சாப்பிட உட்காடுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே குழம்பெல்லாம் வச்சு சாப்பாடுலாம் வச்சு கொடுத்துட்டு மீதி இருக்கிறத சிங்கில தூக்கி வச்சிடுறாங்க Parvathy. இதை வச்சுதான் இந்த இடத்துல எஃப்ஜேயா இருக்கட்டும் கனியா இருக்கட்டும் ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. உண்மையாவே பாரு இந்த இடத்துல பண்ணது தவறு தான். இருந்தாலும் அதுக்கு பாரு பல இடங்கள்ல முட்டு கொடுக்குறாங்க. அதாவது எல்லாருக்குமே ஒரே அளவு வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு வச்சுட்டு மீதியை சிங்கில போட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணத்தை சொல்றாங்க. இதை கேட்ட எஃப்ஜே பொறுத்தளவுல என்ன பாரு இப்படி சொல்ற, நான் கிச்சன் டீம்ல இருக்கும்போது உனக்காக நான் எக்ஸ்ட்ரா தோசை ஊத்திருக்கேன், உனக்கு சட்னி வச்சிருக்கேன், நாங்கெல்லாம் அப்படி பண்ணும்போது நீ இவ்வளவு கேவலமா நடந்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே தரமான பதிலடியை இன்னைக்கான எபிசோட்ல பாருவுக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல பாரு வந்து தப்பு பண்ணிட்டப்பா, இனி அந்த தப்பை திருத்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பிரச்சனையை சால்வ் பண்றாங்க. அதுக்கப்புறமா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. அதாவது ராஜாவா இருக்கிற திவாகர் வினோத் இந்த ரெண்டு பேரையுமே பதவியில இருந்து தூக்குறேன், கானா சாம்ராஜ்யத்தை ஆட்சி பண்ண போறது விக்ரம், அதே மாதிரியே தர்பி சாம்ராஜ்யத்தோட ராணியா பாரு நியமிக்கப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கிறாரு. இதை தான் எபிசோட்ல காட்டிருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே Bigg Boss பொறுத்தவரை போட்டியாளர்கள் எல்லாரையுமே கழுவி ஊத்துனாரு, காரி துப்புனார் அப்படின்னு சொல்லலாம். அது எதையுமே எபிசோட்ல காட்டல. ஆமாங்க, அவரை பொறுத்தவரை எல்லாரையும் ஒன்னா உட்கார வச்சு, எப்பா ராஜாவோட கதை யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா, ராஜா அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, மந்திரி என்ன பண்ணுவாங்க, ராஜமாதாவோட வேலை என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்கிறாரு. உள்ளே இருக்கிற யாருக்குமே அந்த கேள்விக்கான பதில சரிவர சொல்ல முடியல. இப்படிப்பட்ட முட்டா பீசுகளை வச்சு நான் எப்படி டாஸ்க் நடத்த போறேன் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss ஏ கதர்னார் அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் எல்லார்ட்டையும் சொல்லிட்டாரு, எப்பா உங்களை திட்டி பார்த்துட்டேன், சொல்லி கொடுத்து பார்த்துட்டேன், நீங்க எதுவுமே பண்ண மாட்டேங்க, இனி ஒண்ணுதான் பண்ணல, நானும் போட்டியாளராக உங்க கூட விளையாட வேண்டியதுதான், அதாவது வாய்ஸ் ஓவர்லயே உங்க கூட கேம் ஆட போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மறுபடியும் டாஸ்கை தொடங்குறாங்க. இந்த இடத்துல வினோத்லாம் அழுதுருப்பாருங்க. ஆமாங்க, வினோத்தை பொறுத்தவரை அவர் பண்றது எல்லாமே காமெடி அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது பொதுவாகவே விஜய் டிவியை பொறுத்தவரை அடுத்தவங்களை கேலி கிண்டல் பண்றதா இருக்கட்டும், மார்க் பண்றதா இருக்கட்டும், அதை தான் காமெடி அப்படிங்கிற மாதிரி அவனுங்களே சொல்லி சிரிச்சுப்பாங்க. அதே மாதிரி தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வினோத் பண்றது எல்லாமே காமெடி அப்படிங்கிற மாதிரி அவரும் நம்பிக்கிட்டு இருக்காரு. அவர் அதை Bigg Boss கிட்டே சொல்றாரு, சார் காமெடி பண்ணோம் அப்படிங்கறதுக்காக தான் சார் எல்லாமே பண்றோம், ஆனா கத்த வேண்டியதாயிருது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே Bigg Boss பொறுத்தவரை எப்பா கத்திட்டீங்க அப்படின்னா காமெடியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம உங்களோட நண்பர் இருக்கிறார்ல, அதாவது என்னோட சிசிய புள்ள சாண்டி, அவரை பொறுத்தவரை சிறந்த காமெடியன், ஆனா அவர் சண்டையே போட்டது கிடையாது, நீங்க அவரோட நண்பர் தானே, நீங்க எதுக்கே இப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாரு. அந்த இடத்துல வினோத் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிலாம் அழுதாரு. இருந்தாலும் திருந்தினாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா திருந்தவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா திரும்ப நடந்த டாஸ்க்லயுமே வினோத் அவரோட குணத்தை தான் காட்டுறாரு. அதாவது அவருக்கு பிடிக்காத திவாகரை டார்கெட் பண்றதுதான் அவரோட முழு நேர வேலையா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். டாஸ்க்கும் தொடங்குது, எல்லாருமே அவங்களுக்கான இன்ட்ரோ எல்லாமே கொடுக்குறாங்க. இருந்தாலும் புலவர் வினோத்தை பொறுத்தளவுல எந்த அளவு திவாகரை மார்க் பண்ண முடியுமோ அந்த அளவு அவரோட வரிகள்ல அவரை இழிவுபடுத்துற மாதிரி பாட்டெல்லாம் பாடுறாரு. இதை பார்த்த திவாகருமே செம காண்டாயி நீ வடச்சட்டி கரிச்சட்டி அப்படிங்கிற அவரும் பேச தொடங்கினாரு. அந்த இடத்துல அரோரா வந்து திவாகர் எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிப்பாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே திவாகருக்கு கோவம் வந்துருது. நீ யாருமா சொல்றதுக்கு, நீ வாய் மூடிட்டு போமா அப்படிங்கிற மாதிரி பேசிடுறாரு. ஒரு வழியா டாஸ்க்கும் தொடங்கி நடந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு டீம்ல இருந்தும் ஒவ்வொரு பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்றாங்க. அதெல்லாமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா தர்பீஸ் சாம்ராஜ்யத்தை பொறுத்தளவுல இன்னைக்கு நடத்தின கலை நிகழ்ச்சி எல்லாமே வேற லெவல்ல இருந்துச்சு. திவாகர்லாம் பண்ண பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்திருந்தீங்க அப்படின்னா நீங்களே தலை சுத்தி போயிருப்பீங்க. ஆமாங்க, கஜினி படத்துல வர்ற ஒரு சீனை நடிச்சு காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி நடிச்சு காட்டினாரு. பைய போல காக்கா வலிப்பு வந்த மாதிரி எச்சு துப்பிக்கிட்டு இருக்குது. பார்க்கும்போதே எப்பா நீ நடிகம்பா, அதாவது Bigg Boss சொல்ற மாதிரி உன்னோட நடிப்பை பார்த்தா அடுத்தவன் செத்து போயிடுவான் அப்படிங்கிற அளவுக்கு தான் திவாகரோட நடிப்பு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல செம என்டர்டெயினாவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, அவரோட வேஷமா இருக்கட்டும், அவர் பேசுனதா இருக்கட்டும், மீச வரைஞ்சதா இருக்கட்டும், இதெல்லாம் பல இடங்கள்ல நம்மளை சிரிக்க வச்சுச்சு அப்படிங்கறதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. ஒரு கட்டத்துல ராஜமாதா கனியை பொறுத்தவரை நம்மளோட இளவரசியை திவாகர் வந்து தப்பா பேசிட்டாரு, ஏய் வாயமூடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இளவரசியை எப்படி மந்திரியா இருக்கிற திவாகர் இப்படி பேசலாம், அதுக்கு தக்க தண்டனையை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ராணியான பாரு கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றாங்க. பார்வை பொறுத்தவரை இந்த பிரச்சனையை எப்படியாவது சால்வ் பண்ணிடணும், யாருக்குமே தண்டனை கொடுக்காம விட்டுலாம் அப்படிங்கிற மாதிரி எவ்வளவோ பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நடத்தி பாக்குறாங்க. இருந்தாலும் இந்த பிரச்சனையை கொண்டு வர்றது யாரு? ராஜமாதா. சும்மா விடுவாங்களா? தண்டனை கிடைச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே பாரு வந்து திவாகர்ட்ட சொல்றாங்க, என்னதான் இருந்தாலும் என்னோட தங்கையான அரோரா கிட்ட நீங்க பேசுனது தப்பு, அரோரா கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி திவாகர்ட்ட சொல்றாங்க. திவாகரை பொறுத்தளவுல மன்னிப்பும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, நான் டாஸ்க்லேயே இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி அவர் கையில இருந்த கதையா இருக்கட்டும், கிரீடமா இருக்கட்டும் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு நான் டாஸ்கே விளையாடல அப்படிங்கிற போறாரு. போறது மட்டும் இல்லைங்க, கேமரா பார்த்து பதிவு பண்றாரு. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள குரூப்பிசம் நடக்குது, அரோராவை பொறுத்தளவுல வினோத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு என்ன டார்கெட் பண்றாங்க, கனி வந்து கோழி முட்டி விட்டுட்டு இருக்காங்க, பார்வை பொறுத்தளவு ஒன் சைடா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்தமா அவங்க டீம்ல இருக்கிற எல்லார பத்தியும் கேமரால பதிவு பண்ணிட்டு இருக்காரு. அந்த இடத்துல இருக்கிற சாண்ட்ரா வந்து தளபதியா நான் திவாகரை கைது பண்ணி சிறையில அடைக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. திவாகரை பொறுத்தளவுல என்னெல்லாம் யாரும் சிறையில அடைக்கவே முடியாது, நான் தான் டாஸ்க்ல இருந்தே வெளியே போயிட்டேனே, மறுபடியும் எப்படி என்கிட்ட வருவீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் செம கான்ல இருந்துகிட்டு இருக்காரு. இப்படி அவர் வெளியேறினதுக்கு அப்புறமா ராஜமாதா கனியை பொறுத்தளவுல என்னெல்லாம் கோழி முட்டி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம ஒரு பெண்ணை இழிவுபடுத்திருக்காரு, அவர் மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இதை தூரத்துல இருந்து கேட்கிற திவாகர் வந்து திரும்பவும் ரைஸ் பண்ண தொடங்குறாரு. இதுதான் கனியோட வேலை, கனியோட வேலையே இதுதான், கோழி முட்டி விடுறது தான் கனியோட வேலை அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் கேமராவை பார்த்து பதிவு பண்றாரு. கனிக்கும் கோவம் வந்துருது. என்னை பத்தி யாருமே பேசக்கூடாது, என்னை பத்தி பேசுறதுக்கு திவாகருக்கு அருகதையே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. திவாகரும் பதிலுக்கு என்னை பத்தி பேசுனீங்க அப்படின்னா உங்க மரியாதை கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல கனி வந்து எங்க என் மரியாதையை கெடு பாப்போம் அப்படிங்கிற மாதிரி ரேஸ் பண்ணிட்டு வர்றாங்க. இந்த சண்டையை பொறுத்தவரை பெரிய சண்டையா வரும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த வார தலையா இருக்கிற சபரி வந்து ரெண்டு பேருக்கும் இடையில பேச்சுவார்த்தையை நடத்துறாரு. திவாகர் அவரோட கருத்துல தெளிவாகவே இருக்கிறாரு. அதாவது எதிரணியில இருக்கிற வினோத் வந்து என்ன பல இடங்கள்ல இழிவுபடுத்திட்டு இருக்காரு, என் அணியில இருக்கிறவங்க அவருக்கு எதிராக எந்த கேள்வியுமே கேட்கல, அதே நேரத்துல என்ன சிறையில் அடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்னதான் எல்லாருமே டார்கெட் பண்றாங்க, அதனாலதான் நான் கனியெல்லாம் இப்படி பேசிட்டேன், மத்தபடி கனிக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி திவாகர் அந்தர்பல்ட்டி எடுக்கிறாரு. அந்த இடத்துல கனியை பொறுத்தவரை என்னதான் இருந்தாலும் சாப்பாடை வச்சு அரசியல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொன்னது எனக்கு ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு. நான் எல்லாருக்கும் முழு மனசோட நல்ல விதமா தான் சாப்பாடு பரிமாறி இருக்கேன், உங்களுக்கு கூட எத்தனை தடவை நான் அதிகமா சாப்பாடு வச்சிருக்கேன், என்னை பத்தி நீங்க இப்படிலாம் பேசலாமா அப்படிங்கிற மாதிரி கனி வந்து சென்டிமெண்டா திவாகரை போட்டு பொளக்குறாங்க. உடனே திவாகரை பொறுத்தவரை கனியக்கா நீங்க சாப்பாடு விஷயத்துல அப்படிலாம் நடந்ததே கிடையாதுக்கா, நானும் கோவத்துல தான் சொல்லிட்டேன், வீக்கெண்ட் எபிசோட்ல நான் வேலை எதுவுமே செய்யல அப்படிங்கிற மாதிரி நீங்க ரெஜிஸ்டர் பண்ணீங்க, அப்படி இருக்கும்போது சமையல் கட்டை தான் நீங்க ஆயுதமா பயன்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி நானும் ரெஜிஸ்டர் பண்ணேன், மத்தபடி உங்க மேல வெறுப்பு வெறுப்பு எதுவுமே கிடையாது, நான் பேசுனதுனால நீங்க காயப்பட்டிருந்தீங்க அப்படின்னா மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி கனிகிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. திரும்பவும் டாஸ்க்லாம் தொடர்ந்து நடக்குது. இந்த இடத்துல Bigg Boss பொறுத்தவரை இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தா இவனுங்களே அடிச்சுக்கிட்டு இருப்பானுங்க, நம்ம ஒரு டாஸ்க் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி கொடி பறக்குது அப்படிங்கிற ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அதாவது இந்த டாஸ்கை பொறுத்தளவுல கானா சாம்ராஜ்யத்துக்கிட்ட தர்பீஸ் சாம்ராஜ்யத்தோட 3 கொடிகள் கொடுக்கப்படுது. அதே மாதிரியே தர்பீஸ் சாம்ராஜ்யத்துக்கிட்ட கானா சாம்ராஜ்யத்தோட 3 கொடிகள் கொடுக்கப்படுது. இந்த 3 கொடியுமே ஒவ்வொரு அணிகளும் ஒளிச்சு வைக்கணும். அதுக்கப்புறமா ஒவ்வொரு அணியில இருந்தும் 2 நபர் வந்து ஒளிச்சு வச்சிருந்த தங்களோட கொடிகளை தேடி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது தான் டாஸ்கா இருக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல எஃப்ஜே வேற லெவல்ல மாஸ் பண்ணார் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, தர்பீஸ் சாம்ராஜ்யத்துல இருக்கிறவர் தான் எஃப்ஜே. எஃப்ஜே பொறுத்தவரை கொடிகளை ஒளிச்சு வச்ச விதமா இருக்கட்டும், ஒளிச்சு வச்சதுக்கு ஐடியா கொடுத்ததா இருக்கட்டும், அதே மாதிரி எதிரணி ஒளிச்சு வச்சிருந்த கொடியை கண்டுபிடிச்சதா இருக்கட்டும், ரொம்பவே ஃபாஸ்டா சூப்பரா செயல்பட்டாரு. அந்த வகையில தர்பீஸ் அணி இன்னைக்கான டாஸ்க்லையும் வின் பண்றாங்க. இதுவரையா நடந்து முடிஞ்ச டாஸ்கை பொறுத்தவரை தர்பீஸ் அணி தான் முன்னணியில இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க 2 பாயிண்ட் எடுத்திருக்காங்க. அதே நேரத்துல கானா சாம்ராஜ்யத்தை பொறுத்தளவுல 0 பாயிண்ட்ல தான் இருக்கிறாங்க.
இப்படி இந்த டாஸ்க் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா கனி, ரம்யா, சபரி இந்த 3 பேரையுமே பெட்ரூம் ஏரியால காட்டுறாங்க. அந்த இடத்துல கனி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. எல்லாருமே சமாதானம் பண்ணிட்டு இருக்காங்க. கனியை பொறுத்தவரை நான் ஒரு அழுகுனிடா, இங்க வந்து தான் அழுகையை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன், வீட்டு ஞாபகம் வந்துருச்சு, அதனால தான் அழுதுகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தவரை கனியக்கா இந்த வாரம் தான் Nomination ல வந்திருக்கீங்க, அதனால எனக்கும் அழுக வரும் அப்படிங்கிற மாதிரி அழுது காட்டுறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறமா திவாகரை பொறுத்தவரை இன்னைக்கு Bigg Boss வீட்டுல என்னெல்லாம் பிரச்சனைகள் கலவரங்கள் வந்துச்சோ அது எல்லாத்தையுமே கேமரால பதிவு பண்ணிட்டு இருக்காரு. அதுலயும் குறிப்பா அவரை பொறுத்தவரை அன்பு கேங்க பத்தி தான் குறை சொல்லிட்டு இருக்காரு. அதாவது நான் வந்து நைட்டு தூங்கினதுக்கு அப்புறமா சபரி, எஃப்ஜே, ரம்யா, கனி, வினோத் இவங்க 5 பேருமே சேர்ந்து என்ன கேலி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க, உருவ கேலி பண்றாங்க. அதை கனியை என்கிட்ட சொல்றாங்க. மத்தவங்க கேலி கிண்டல் பண்ணும்போது எனக்கு சிரிப்பு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு நபர் வந்து ஒரு ஆளை உருவ கேலி பண்றாரு, அதை பார்த்து கனி சிரிக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட மென்டாலிட்டி என்ன, என்ன எல்லாருமே சேர்ந்து டார்கெட் பண்றாங்க. இன்னைக்கு ராணியா இருந்த பாரு கூட அவளோட பதவியை தக்க வைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் எனக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு தயாரானா. அதாவது என் ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணா மீதி எல்லாருமே பாருவுக்கு எதிராக திரும்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் என்ன பாரு டார்கெட் பண்ணா இப்படிங்கிற மாதிரி எல்லாருமே என்னதான் டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி கேமரா பார்த்து திவாகர் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல கேமராவே திரும்பிடுது. எப்பா நீ சொல்றதெல்லாம் நான் போக்கஸ் பண்ண மாட்டேப்பா அப்படிங்கிற மாதிரி திரும்பிடுது. திவாகரை பொறுத்தவரை என்னப்பா என்னோட குறைகளை புலம்பவே கூடாதா அப்படிங்கிற மாதிரி அவர் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. பார்க்கும்போது பாவம்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, திவாகர் சொன்ன எல்லா குற்றச்சாட்டுகளுமே உண்மையானதுதான். நைட்டு லைவ் ஸ்ட்ரீம் பாத்தீங்க அப்படின்னா திவாகர் தூங்கிக்கிட்டு இருப்பாரு. அந்த இடத்துல வினோத் வந்து உருவ கேலி தான் பண்ணிட்டு இருப்பாரு, கேலி கிண்டல் தான் பண்ணிட்டு இருப்பாரு. இதை கண்டிப்பா VijaySethupathi கண்டிச்சிருக்கலாம். ஆனா அவரை பொறுத்தளவு கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த வாரமாவது இதை பத்தி எல்லாம் பேசுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கப்புறமா சாண்ட்ராவை பொறுத்தளவுல வினோத்துக்கு அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களோட ஃபன்னை கொஞ்சம் மாத்துங்க, எப்பவுமே திவாகரை கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அவரை பொறுத்தளவுல அவரே ஒரு பெரிய ஹீரோவா நினைச்சிட்டு இருக்காரு. நீங்க அவரை தொடர்ந்து கிண்டல் பண்ணியே ஃபேமஸ் ஆறதா அவர் நினைச்சிட்டு இருக்காரு. அந்த ஒரு நினைப்பெல்லாம் அவருக்கு கொடுக்க வேண்டாம், நீங்க இப்படி பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா வந்து வினோத்துக்கு அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு விக்ரம் வராரு. விக்ரம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவரை பொறுத்தளவு நம்மள மாதிரி சிறந்த ஆக்டர்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி விக்ரம் சொல்றாரு. விக்ரம், நீங்க சிறந்த ஆக்டர் தான் விக்ரம். 5 வாரமா எவ்வளவு நல்லவரா நடிச்சீங்க, இந்த வாரத்தை பொறுத்தளவுல எவ்வளவு வக்கரத்தோட சுத்திக்கிறீங்க, நீங்க சிறந்த நடிகர், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல விக்ரமா இருக்கட்டும் சாண்ட்ராவா இருக்கட்டும் வினோத்துக்கு ஒரே ஒரு அட்வைஸ் தான் கொடுக்குறாங்க. அதாவது நீங்க தொடர்ந்து உங்களோட பாடல்கள்ல திவாகர கேலி கிண்டல் பண்ற மாதிரி வரிகள் வைக்காதீங்க, ஃபன் கேமை ஃபன்னா கொண்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி வினோத்துக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல வினோத் வந்து ஓகே ஃபன்னா கொண்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு. வேணும்னா நாளைக்கே பாருங்க, வினோத்தோட பாட்டுல முழுக்க முழுக்க வன்மம் மட்டும்தான் இருக்கும், திவாகர் மட்டும்தான் இருப்பாரு. மீதி யாரை பத்தியுமே வினோத் பாட்டு எழுதலாம் மாட்டாரு. அவரோட டார்கெட் ஃபோக்கஸ் எல்லாமே திவாகர் மட்டுமா தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கிச்சன் ஏரியாவை காட்டுறாங்க. கிச்சன் ஏரியால எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கமருதீன் வந்து கிச்சன் ஏரியாக்குள்ள வந்து கொஞ்சம் நெய் எடுத்துடுறாரு. பாரு வந்து நெய் எடுத்துட்டாரு கமருதீன் அப்படிங்கிறத போட்டு கொடுத்துடுறாங்க.
அந்த இடத்துல கனியா இருக்கட்டும் ரம்யாவா இருக்கட்டும் எங்களுக்கும் வேணும், அது என்ன கமருதீனுக்கு மட்டும் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணிடுறாங்க. ஒரு கட்டத்துல கமருதீன் வந்து எனக்கு சாப்பாடே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்த கமருதீன் வந்து அரோரா கிட்ட உட்காந்து புலம்பி இருக்காரு. பார்வை பொறுத்தவரை நெய் எடுத்ததை மாட்டி விட்டுட்டா, எவ்வளவு கேவலமான செயல், ஒரு நெய்க்காகலாம் என்ன மாட்டி விடுறாளே, அவ அவ கேம்ல சரியா தான் இருக்கிறா, நான் தான் தப்பா இருக்கிறேன், இனி அவ கூட கனெக்ஷனே வச்சுக்கிட கூடாது, அறுத்து விட்டுற வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி கமருதீன் வந்து அரோராட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு பார்வம் வராங்க. டேய் கோவப்படாத, புரிஞ்சுக்க அப்படிங்கிற மாதிரி பாரு சொல்றதுக்கு முயற்சி பண்றாங்க. கமருதீனை பொறுத்தவரை வேண்டாம், உன்னோட கேவலமான கேம் எனக்கு புரிஞ்சு போச்சு, கொஞ்சோண்டு நெய் எடுத்ததே இப்படி போட்டு கொடுத்துட்டியே, நீ எல்லாம் எவ்வளவு கேவலமா கேம் ஆடிட்டு இருக்க, இனி உன் கூட ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது, பிரிஞ்சது பிரிஞ்சதுதான் போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி விடுறாரு. இதோட இன்னைக்கான எபிசோட முடிக்கிறானுங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது பாரு கமருதீன் இந்த ரெண்டு பேரோட காதல் கண்டனை பொறுத்தவரை வாரத்துல 2 நாள் பிரேக்கப் ஆகும், 3 நாள் ஒன்னா சேர்ந்து சுத்திக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கானா வினோத்தோட பெர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? அவர் காமெடி பண்றாரா இல்லைன்னா முழுக்க முழுக்க திவாகரை டார்கெட் பண்றாரா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.